அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம டெல்லி குண்டு வெடிப்பில் அடுத்த கட்ட விசாரணை என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் ரொம்ப முக்கியமான தகவலுங்க, ஜெலன்ஸ்கி வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு நான் போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்றைக்கி யூகே வந்து அப்புறம் அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. சீனா எங்கள் நாட்டின் மீது மிகப்பெரிய உளவு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எம்பிக்களே யாரும் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நிறைய எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல, பயங்கரமான ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்று நிறைய ஒரு அதிரடி திருப்பங்களும் அதிர்ச்சி தகவல்களும் இன்றைக்கி நிறைய பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்பு நேற்றைய பதிவு, நேற்று ravikumar somu சேனலில் போலந்தில் மிக முக்கியமான ஒரு ரயில்வே பாதை திடீரென்று க கொஞ்சம் அறுத்து எடுத்துட்டாங்க. அப்போ வந்து போலந்துடைய டஸ்க் அவர்கள் என்ன சொன்னார்னா, மிகப்பெரிய அறிவிப்பு கொடுத்தார். அப்போ நம்ம நக்கலாக ஒரு விஷயம் சொன்னோம், அதே கரெக்டாக நடந்திருக்கு. என்னன்றதை பார்த்தலாம். அந்த செய்தி எனக்கு பார்க்கும்போதே எனக்கு குபீர் சிரிப்பு வந்து விட்டது. ஸோ அதை உள்ளே போகும்போது தான் உங்களுக்கே தெரியும் என்ன சம்பவம் நிகழ்ந்தது என்று. ஆனால் எவ்வளோ விஷயத்தை நம்ம கெஸ் பண்ணுறோம், ஆனால் இந்த விஷயத்தை வந்து அப்படியே அச்சு பிசர் அப்படியே கொஞ்சம் கூட அப்படியே மாறாமல் அப்படியே நிகழ்ந்திருக்கின்றது தான் பெரிய ஆச்சரியம் அளித்திருக்கிறது. என்னை நானே இப்படி பரவாயில்ல ரவின்னு நினச்சிக்கிட்டேன். பட் நீங்களும் ஷாக் ஆவீங்க. வாங்க பார்க்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்களை போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போலந்தினுடைய தகவலுக்கு போயிடலாமா? ஏன்னா போலந்தில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கு. நான் முடிஞ்சால் பழைய வரைபடத்தை நான் பக்கத்தில் ஷேர் பண்ணுறேன். அந்த இடத்துல தான் போலந்தினுடைய ரயில்வே பாதை, அதாவது உக்ரைனை இணைக்கக்கூடிய முக்கிய பாதையில் ஒரு கொஞ்சோண்டு ரயில்வே ட்ராக்கே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அது இல்லாமல் அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல், அதாவது வெடிகுண்டு மாதிரி வைத்து சப்போஸ் வந்திருந்தால் தகப்பதற்கான திட்டத்தை வந்து வகுத்திருந்தாங்க. அப்போ போலந்து வந்து முன்கூட்டியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ போலந்துடைய டஸ்க் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இதை வந்து நாங்கள் படு தீவிரமாக எடுத்துக்கிறோம், இது மிகப்பெரிய ஒரு சதி திட்டம், இந்த சதி திட்டத்தில் பின்புலமாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி விட மாட்டோம், புழிஞ்சிடுவோன்ற மாதிரிலாம் சொன்னோம். அப்போ நேற்று நம்ம என்ன பேசணும், போலந்து கொஞ்சம் வசனத்தை அடக்கி வாசிங்க, இதே மாதிரி தான் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன டைலாக் எல்லாமே உங்கள் நாட்டின் மீது கிட்டத்தட்ட ஒரு மூன்று தடவை ட்ரோன் உக்ரைன்லேருந்தோ இல்லை ரஷ்யாவிலேருந்தோ வந்து தாக்கல் நடத்தினதா நேட்டோ நாடுகளை ஒரு புஷ் பண்ணி நீங்கள் ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்தணும், உடனடியாக ரஷ்யாவை அடித்து விட வேண்டும், நொறுக்கி விட வேண்டும், முடித்து விட வேண்டும்லாம் பயங்கரமாக சொன்னீங்க. கடைசியில் டஸ்க்கு கிட்ட கூப்பிட்டு, தலைவரே கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, அது நடத்தினது உக்ரைனில் தான் வந்தது, அதனால் அதை அப்படியே விட்டுருங்க தலைவரேன்னதுக்கப்புறம் விட்டுட்டீங்க. சரி, நேற்று நம்ம ஒரு சம்பவம் சொன்னோம். இவர் என்னதான் பெருசாக டைலாக் சொன்னாலுமே வந்து கடைசியில் ஓடி வந்து தலைவரே ரொம்ப இதுவாக பேசுங்க, அது வேறு யாரும் இல்லைங்க, உக்ரைன்லேருந்து வந்த ஆள் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நேற்று சொன்னோம்ல, இன்றைக்கி கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. என்ன தெரியுமா, டஸ்க் அவரே சொல்லியிருக்கிறார். அதாவது போலந்துடைய போலந்தையும் உக்ரைனையும் இணைக்கக்கூடிய அந்த ரயில் பாதையை அகற்றி மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டியது யார் என்றால் இரண்டு உக்ரைனிய வீர வீரர்களில் உக்ரைனிய மக்கள். சரி, எப்படிப்பா அவங்க வந்தாங்க, எந்த வழியில் வந்தாங்கன்னா பெலாரஸிலிருந்து போலந்து வழியாக வந்தவங்க. இந்த வேறு சதி திட்டங்களை தீட்டிட்டு மறுபடியும் போலந்து வழி போலந்துலேருந்து பெலாஸ் பெலாரஸ் வழியாக போயிட்டு உ இவங்க உக்ரைனுக்கு போயிட்டாங்களாம். சரி, இன்னொரு உங்களுக்கு குழுவுமே கொடுக்குறேன். இன்னொரு தகவல் என்னன்னா, அவங்க லீவில் வந்து ஏற்கனவே உக்ரைன் சிறைச்சாலையில் அவன் தண்டனை பெற்றவன் அப்படின்னு ஒரு குறி ஒரு குறிப்பு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது உக்ரைனுக்கு எதிராக உள்ள குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கோ மற்ற எதுக்கோ அவன் தண்டனை பெற்று சிறையில் இருந்தவன் விடுதலை பண்ணாங்களா இல்லை ஜெயிலே திறந்து விட்டு வெளியே அனுப்புனாங்களான்னு தெரியல. இப்போ போலந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க ரஷ்யா தான் பின்புலமாக வந்து இயக்கியிருக்கிறது, இதற்கு நாங்கள் ரஷ்யாவை தான் நாங்கள் காரணம் காட்டுறோம், இனி நாங்கள் ரஷ்யாவை வந்து சும்மா விட மாட்டோன்றாங்க. சரி, கேள்வி என்னென்னா, அது எந்த நாட்டு ஆள்? உக்ரைனோட ஆள் தானே. அப்போது நீங்கள் யார் நீங்கள் கேட்கணும்? ஜெலன்ஸ்கியை தானே கேட்கணும் நீங்கள். இல்லை, வந்தது உக்ரைனுடைய ஆள். எந்த வழியாக வந்தார்? பெலாரஸ் வழியாக வந்தாங்க. சரி, திரும்பி எப்படி போனார்? பெலாரஸ் வழியாக போய் உக்ரைனுக்கு போயிட்டார். இதற்கு எனக்கு ரஷ்யாவுக்கு எங்கே சம்மந்தம் இருக்குது? எங்கே நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? எதன் எந்த ஆரா ஆதாரத்தை நீங்கள் அடிப்படையில் சொல்கிறீங்க? இது வந்து நீங்கள் சப்போர்ட்லாம் நான் சப்போர்ட்டாக நீங்கள் நினச்சாலும் சரி, பட் இது எனக்கு கேட்ட உடனே என்ன கொஞ்சமாக நியாயம் வேணாமா உங்கள் உங்கள் விசாரணையில்? உங்கள் விசாரணையை தூக்கி அந்த பக்கம் மூளையில் போட ஏதோ சொல்லுவாங்கள்ல, கொளுத்தி தீயில போட ஏதோ ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன். போலந்து என்ன போலந்து நீங்கள் உங்கள் உங்கள் விசாரணைக்கு ஒரு நியாயம் வேணாமா? நீங்கள் ஆக்சுவலாக யார் மீது நீங்கள் விமர்சனத்தை வைக்கணும்? யார் மீது நீங்கள் தண்டனை கொடுக்கணும்? எங்கேருந்து வந்தாங்க? ஜெலன்ஸ்கி கிட்ட தானே வந்தாங்க. அப்போ உக்ரைன் தானே அந்த சதி திட்டத்தை தீட்டுன்னு தான் இருக்கும். கண் நம்ம நேற்று என்ன பேசணும், நம்ம இது முழுக்க முழுக்க இந்த ஒரு சதி திட்டத்தை தீட்டி ரஷ்யாவையும் போலந்தையும் சிக்க விடலாம்னு நினச்சிருப்பான் நினச்சிருப்பார் யார்? ஜெலன்ஸ்கி. ஆனால் இங்கே திடீர்னு இப்போ எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, போலந்து இவ்வளோ விவரமாக சொல்கிறாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் யாருப்பா? அவங்க பேராவது வெளியிடுங்கப்பா. தெரியாது. எப்படிப்பா நீங்கள் சொல்கிறீங்க? எங்கள் ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்கள் புலன் விசாரணை சாதாரண ஆள் கிடையாது, கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கெல்லாம் பின்புலமாக யார்? ரஷ்யா தான் காரணம்னு. நல்லா விளங்கும், ரொம்ப சூப்பராக விளங்கும். உங்கள் விசாரணை ரொம்ப அருமையான விசாரணையாக இருக்குது. அந்த அதிகாரிகள் இங்கே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன், நிறைய தேவைப்படுறாங்க. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இந்த மாதிரி பல ஆர்வ கோளாறுகள்லாம் நிறைய இருக்காங்க ஐரோப்பாவில். இந்த மாதிரி புலன் விசாரணைகள்லாம். அதுவும் ஒரு தடவை என்னாச்சுன்னா, போலந்துக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு கார்கோ அடங்கக்கூடிய ஒரு இடங்க.
திடீர்னு பற்றி எரிஞ்சிருச்சு, சாம்பல் ஆயிடுச்சு, பயங்கரமான லாஸ் போலந்துக்கு. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த எரிஞ்சு சாம்பல் கூட இதாகலை இன்னும். அதுக்குள்ளே விசாரணை கண்டுபிடிச்சி அறிக்கை கொடுத்துட்டாங்க. யாருப்பா? ரஷ்யா தான் பண்ணது. எப்படிப்பா? திடீர்னு ஆளை வச்சு பண்ணிட்டாங்க. அந்த ஆள் எங்கப்பா? தெரியாது. இந்த மாதிரியான விசாரணைகள் வந்து காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி டேஷ் விசாரணை நடக்கிற வரைக்கும் ஜெலன்ஸ்கிக்கு ஒரே கொண்டாட்டம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்து வேலைகளை தொடர்ந்து ஐரோப்பாவுக்குள்ளார என்ன பண்ணாலும் இனி ஐரோப்பா மக்கள் வேறு ஏதாவது சாப்பிட்டு வயிற்று கலக்கி பாம்பு போட்டால் கூட அது யாரு காரணம்? அவங்க தான், ரஷ்யா தான் காரணன்ற முடிவில் இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. கேட்டால் வெடிஞ்சால் எங்களை வந்து பிடிச்சிருவாங்க, யார் எங்களை காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் ரொம்ப பேசணும் அப்படின்னா நம்மளை டேஷ் ஆக்கிடுவாங்க. அதனால் நம்ம மிக முக்கியமான தகவல் டெல்லியினுடைய குண்டு வெடிப்பு. டெல்லியினுடைய குண்டு வெடிப்பில் குறிப்பாக பாருங்கள், இன்றைக்கி சன் டிவியே போட்டிருக்காங்க, பெரிய விஷயந்தான். அந்த டெல்லி செங்கோட்டையில் மனித வெடிகுண்டா, அதாவது கார் குண்டு வெடிப்பில் பதிமூணு பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, அதில் வந்து உமர் நபி பேசிய பழைய வீடியோ ஒன்று. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கான்னா, தற்கொலை குண்டு வெடிப்பு நிகழ்த்தும் என்னை போன்றவர்கள் இஸ்லாமில் தியாகி என்று சொல்லுவோம். இந்த தியாகம் செய்யும் யாரும் பயப்படக்கூடாது, நமது இறப்பை அல்லாதான் முடிவு செய்கிறார் அப்படின்னு சொல்கிறான். அதாவது தற்கொலை பண்ணிக்க போகிறதுக்கு முன்பு, தற்கொலை இல்லை, அது வந்து தியாகம் பண்ணுறன்றான். தற்கொலைப்படை தாக்குதலை வந்து தியாகம் பண்ணுன்றான். இதுக்கு வந்து அல்லாஹ் தான் முடிவு செய்வார் கண்டிப்பாக. இது வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் வந்து தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறான். இப்போ இவனுக்கு தான் நேற்று ட்ரம்ப் கார்டை தூக்கி இதே சன் டிவியும் கலைஞர் டிவியும் போட்டு அவனை விடுதலை பண்ணிட்டாங்கன்னாங்க. யார்? இந்த தற்கொலைப்படை தாக்குதல் இறந்து போனவனை ஃபோட்டோவை போட்டு விடுதலை பண்ணிட்டாங்கன்னு நேற்று போட்டிருந்தாங்க. சரி, இப்போ வந்து மறுபடியும் அவங்களே தான் எந்த ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது அவங்க எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்க, இதை ஆதரிக்கிறவங்க யாருன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒன்று முன் உதாரணமாக இருக்குது. ரொம்ப கேஷுவலாக பேசுகிறான். அவன் டாக்டர் படித்து என்ன பிரயோஜனம்? டாக்டர் படித்து மற்ற என்ன என்ன வேணாலும் படிக்கிட்டான் அவன். மதம் வந்து அவனை வந்து மனிதன்லேருந்து மிருகமாக்கி இருக்கிறது. அந்த மிருகத்தை வந்து ஈஸியாக தீவிரவாதிகளை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. மதத்தை விட்டு ஒழிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரியான தீவிரவாதங்கள் வந்து நிச்சயமாக அது எல்லா எந்த மதமாக இருந்தாலும் சரி அது வந்து ஒழியும். இல்லைன்னா எல்லாருமே அவங்கவுங்க மதத்தை தூக்கி பிடிக்கிற வரைக்கும் தீவிரவாதிகளுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். அதுவும் கடைசியில் வச்சாம்பார் ஒரு குண்டு, அல்லாஹ் பார்த்துக்குவார் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இன்னும் அப்போ எல்லாத்தையும் இன்னும் ஊக்குவிக்க சொல்கிறானா இல்லை இன்னும் விட்டுருந்தா இவன் பின்னாடி எத்தனை பேர் வராங்கன்றதான் எனக்கு தெரியல. இன்று மிக முக்கியமான பங்களாதேஷை சம்மந்தப்படுத்துகிற மாதிரி இக்தார் அப்படின்ற ஒருத்தனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இக்தார் தான் வந்து ஏபிடி மெம்பராக இருக்கான். இவன் தான் வந்து பங்களாதேஷ் எல்லை பகுதியிலிருந்து மேபி கொண்டு வந்திருப்பான்ற கோணத்தில் கைது பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷினுடைய பார்டர் டிஸ்ட்ரிக்டில் குறிப்பாக லக்ஸரி தொய்பா ப்ளஸ் வந்து மற்ற இவங்களோட வீடியோ கான்ஃபரன்ஸில் இருந்தாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம். இந்த விசாரணை எல்லா நியூஸ் சேனலும் இன்றைக்கி போட்டிருந்தாங்க. பட் எனக்கு இதுலேயே ஒரு சில சந்தேகம்லாம் இருக்குது. ஆனால் நம்ம முன்கூட்டியே கெஸ் பண்ணிட்டோம், கண்டிப்பாக பங்களாதேஷ் எல்லை பகுதியிலேருந்து தான் வந்தது, பங்களாதேஷ் எல்லையில் அந்த கூட்டமும் நடந்தது, அங்கே தான் தொடர்பு இருக்குன்ட்டு. இவங்க சுற்றி வளைச்சி ஆறு மாதம் கழிச்சு இவங்க ரிப்போர்ட் கொடுத்தா கூட சரி, அந்த ரிப்போர்ட்டில் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக எங்கே போய் ஃபைனலாக முடியும்னா அது பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் லக்ஸரி தொய்பாவோ ஜெய்சி முகமதுனுடைய தீவிரவாதிகளுக்கு தொடர்பு இருந்து அந்த எல்லை பகுதி மூலமாக அனுப்புனாங்க. அதுதான் அந்த ரிசல்ட். இதுதான் நான் வந்து முன்கூட்டியே ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் நான். இன்னொன்று கூட பார்த்தீங்கன்னா இன்று வந்து இந்தியாவுடைய கோஸ்ட் கா கோஸ்ட் கார்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது பங்களாதேஷனுடைய ஃபிஷர்மேன் ரொம்ப சர்வசாதாரணமான கேஷுவலாக படகுல கரெக்டாக பங்களாதேஷ் பக்கத்தில் நுழையும், பங்களாதேஷ்னு வருது பாருங்கள், வெஸ்ட் பெங்கால் பக்கத்தில் நுழையும் போது எனக்கு பிடிச்சிட்டாங்க ரொம்ப தீவிரமாக. நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ இது மாதிரி சமயத்தில் காவல்துறை வந்து எல்லை ப ரோ எல்லை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்காங்க, அதனால் பிடிச்சிட்டோம் நம்ம. அப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்திருப்பாங்களா வந்திருக்க மாட்டாங்களா பாருங்கள். இன்றைக்கி ஒரே ஒரு நாளில் இருபத்தொம்பது பேர் வந்திருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அது இல்லாமல் நேற்று ஒரு ஒரு கீ சஸ்பெக்டை வந்து கைது பண்ணாங்க இல்லையா, ஜசீர் பிலால் வாணின்னு சொல்லிட்டு. அந்த ஜசீர் பிலால் வாணி தான் ஸ்ரீநகரை கனெக்ட் பண்ணுற மாதிரி அவன் தான் ட்ரோனை மாடிஃபை பண்ணுற மாதிரி ரொம்ப டெக்னிக்கல் சப்போர்ட் உள்ள நபரான். தேவைப்பட்டால் ராக்கெட் லான்ச்சர் அளவுக்கு வந்து அவன் ரொம்ப ஒரு மூளை உள்ள நபரான். அவன் அவனை கைது பண்ணதில் பத்து நாள் கஸ்டடி எடுத்து விசாரணை பண்ணும்போது தான் தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க என்ஐஏ. விசாரணை பண்ணால் தான் தெரியும். அப்புறம் என்ஐஏ மற்றொரு விஷயம், அமெரிக்கானுடைய ஒரு அமெரிக்கா கிட்ட வைத்த கோரிக்கையை வந்து நிவர்த்தி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பிலால் வாணின்னு சொல்லுவாங்க, இந்த லாரன்ஸ் பிலால் வாணி, அப்புறம் வந்து ஹன்மல் பிலால் வாணின்னு சொல்லிட்டு அவனோட தம்பி அவன். இந்த இவங்களாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள். இங்கே ஒரு துப்பாக்கிச்சூடு பஞ்சாபில் நடத்திட்டு சர்வசாதாரணமாக என்ன பண்ணிட்டான், அங்கே க தப்பிச்சு போயிட்டான் அமெரிக்காவுக்கு. பட்டு கனடா வந்து அனுப்பாமல் இருக்காங்க. பட் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த தீவிரவாதியை வந்து நான் உங்களுக்கு கூடி வைக்கிறேன், அனுப்பி வைக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கூடுதல் தகவல். பாகிஸ்தானில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று இடத்துல குண்டுவெடிப்பு நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்று வந்து சவுத் வசிரிஸ்தான், ஆறு செக்யூரிட்டி பர்சனல் வந்து இறந்திருப்பதாக பாகிஸ்தான் ராணுவம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து லக்கி மார்வட். லக்கி மார்வட்டில் வந்து அங்கே பைப்லைன் ஒன்று, கேஸ் பைப்லைன், அது ஃபுல்லாக தகர்த்துருக்காங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா பலுச்சிஸ்தான் பகுதியில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து இன்ஜூர்ட் ஆகிருக்காங்க. ஸோ தொடர்ந்து சமீப காலமாக பாகிஸ்தானுக்குள்ளார இந்த மாதிரி குண்டுவெடிப்பு நிகழ்வுகள் சர்வசாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது வந்து கூடுதல் தகவல். இப்போ நம்ம சீனா விவகாரத்தை கையில் எடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி தைவான் என்ன பண்ணுறாங்க, இரண்டு சீனானுடைய சிட்டிசனை வந்து கைது பண்ணுறாங்க. எதற்காகன்னா சதி திட்டம் தீட்டியிருக்காங்க. இந்த சதி திட்டம் எதற்காகன்னா தைவானை முடித்து அவ்வளோ முடிச்சிடலான்ற பார்த்து ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசியிருக்காங்க. என்னப்பா முடிச்சிடலாமா கதையான்னு பேசும்போது தான் தைவான் போர்டு ஓய் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தட்டி தூக்கிட்டாங்க. சரி, இது வழக்கமாக தைவானுக்கும் சீனாவுக்கும் ஒரு சில பிரச்சனை இருக்குது, இது மாதிரியான சதி திட்டங்களை வந்து பிடிப்பாங்க. பட் ஆனால் யூகே சொன்ன தகவல் தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. குறிப்பாக எம்ஐ ஃபைவ் எம்ஐ ஃபைவ்னா ஜேம்ஸ் பாண்ட் டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூகேனுடைய எம்பி அவருடைய வீடுகள், அப்புறம் லார்ட்ஸ் மெம்பர்ஸினுடைய நிறைய மெம்பர்ஸ்லாம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய நெட் கனெக்ஷனோ இல்லை மற்ற ஏதாவது லைன் கனெக்ஷனோ இல்லை சந்தேகத்துக்கிடமாக வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக தெளிவுபடுத்துங்க. ஏன்னா சீனா வந்து நம்மளை ரொம்ப தீவிரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம என்னெல்லாம் பேசுகிறோம் என்னெல்லாம் செய்கிறோன்றதை ரொம்ப நுணுக்கமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் புதிய நபர்கள் யாராவது வீட்டு வேலை செய்கிறதுக்கும் மற்றவங்களும் வைத்திருந்தீங்கன்னா கூட அவங்கள கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் ரொம்ப விசாரிங்க. இப்போ ரீசெண்டாக யாரா நெட்வொர்க் கனெக்ஷன் மீதி எல்லாம் கூட எடுத்திங்கன்னா அதையும் கொஞ்சம் பாருங்கள். அதுவும் குறிப்பாக சீனானுடைய கார் யாராவது இந்த எம்ஜி எலக்ட்ரிக் காரோ இன்னும் ஒரு இரண்டு கார் சொல்கிறாங்க. அந்த காருக்குள்ளே யாராவது பயணம் பண்ணும்போதோ இல்லை வேறு யாராவது எம்பிஸ் இருந்தீங்கன்னா குசு குசுன்னு கூட பேசாதீங்க, சைகை கூட காட்டாதீங்க, அமைதியாக உட்காந்துட்டு அமைதியாக போங்க. அப்போ தான் நம்மளோட ரகசியங்கள் வந்து வெளியே வராமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம இராணுவ ரகசியம் வெளியே வந்துடுன்ற மாதிரிலாம் அவங்க எம்பிஸுக்கெல்லாம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் எம்பிஸ் எல்லாம் அந்த சீனாவோட காரில் போனால் அப்படியே தான் இருப்பாங்கல்ல, பேசவே மாட்டாங்க. ஃபோன் பண்ணால் கூட ஹலோ சார் எதாவது பேசுங்க சார் அப்படின்னா கூட பேச மாட்டாங்கல்ல. அந்த டிரைவர்லாம் எம்பி மேலே ஏதாவது கோவமாக இருந்தால் கூட நாலு திட்டு திட்டிக்கலாம் காருக்குள்ளே இருக்கும்போது, இல்லை மனுஷனாலும் கூட திட்டிக்கலாம், பதில் பேச மாட்டார். ஏன்னா அது சீனாக்காரன் கேட்டுட்டா அவங்களுக்கு இவங்களுடைய ரகசியங்கள் தெரிந்துவிடும், நாளைக்கு வந்து வேறு ஏதாவது வேலை செஞ்சிருவாங்கன்னு. பாஸ் முடியல பாஸ், அப்படி என்ன நீங்கள் பேசிடுவீங்க? இல்லை நான் யூகே கிட்ட கேட்குறேன் நான், அப்படி என்ன நீங்கள் பெருசாக அது ஒரு எம்பி ஒரு காருக்குள்ளே போகும்போது என்ன பேசிடுவீங்க நீங்கள்? நீங்கள் கொடுக்குற பில்டப்புக்கெல்லாம் ஒன்றும் தாங்க முடியல. இப்போ என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? சீனா வந்து அக்யூஸ் பண்ண விரும்புகிறீங்க, சீனா ஸ்பை வேலை பார்க்குறாங்க யூகேவை, யூகே யூகேவை முடக்கணும்னு நினைக்கிறாங்க, அடக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நீங்கள் தடுக்க விரும்புகிறீங்க. ஆ ஓகே, ஜேம்ஸ் பாண்ட் டீம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க. பட் உங்களுக்கே ஒரு ஷாக்கிங் நியூஸ் இன்றைக்கி ராய்டர்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இஸ்லாமிக் ஸ்டேட், அதாவது நிறைய இஸ்லாமிக் நாடுகள்லாம் வந்து நிறைய அந்த ஐஎஸ்ஐஎஸ் இந்த மாதிரி குரூப்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யூகேல இருக்கக்கூடிய ஜிகாதிஸை வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்களாம். இதெல்லாம் எதற்காக அப்படின்னா நிறைய வேலையை முடிப்பதற்காகன்ற தகவலை சொல்கிறாங்க. அதாவது இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, துருக்கியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் தீவிரவாதிகளோட ஹப் மேக்ஸிமம் துருக்கி தான். அது என்ன காரணம் அப்படின்னா அசர்பைசான்லேருந்து இந்த பக்கம்னாலும் சரி, அது ஈரான்லேருந்து அங்கேயா இருந்தாலும் சரி, துருக்கியை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகள் ஹப்புங்க மேக்ஸிமம். அது கடந்த இருபது வருஷமாக அது அங்கே தான். அது வந்து கா அதே மாதிரி தான் இப்போ யூகே வந்து பயன்படுத்த விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே சீனாக்காரங்க உங்கள் எம்பியை ஒட்டு கேட்குறத விட இதை பாருங்கள், ஏதாவது உருப்படியான வேலை ஏதாவது பாருங்கள். யாராவது ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த ஏதாவது தற்கொலை படை தாக்குதலாக மாற்றி ஏதாவது முடிச்சிட போகிறாங்க, அதை போல் ஒட்டு கவனிங்க. ஜேம்ஸ் பாண்ட் டீம் அதை கொஞ்சம் கூடுதலாக பாருங்கள். அதனால் பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய ஹோம் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய நாடுகள் வந்து நாங்கள் மறுபடியும் நாடு கடத்த விரும்பினா அவங்க வந்து ரிட்டர்ன் வாங்க மாட்டேன்றாங்க மக்களை. எங்கள் அவங்க பேர் வந்து ஷபானா ம முகமது சஹானா முகமது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷபானா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Angola, Namibia, Democratic Republic of Congo போன்ற அந்த நாட்டிலேருந்து வந்தவங்க நாலாயிரம் பேர்த்துக்கு மேலே அன்னா அன்ஆத்தரைஸ்டாக இல்லீகலாக வந்திருக்காங்க, ஏகப்பட்ட கிரிமினல் வேலை பண்ணியிருக்காங்க. நாடு கடத்தினா அவங்க வந்து வாங்க மாட்டேன்றாங்க. இதுக்கப்புறம் முழுமையாக நாங்கள் விசா பேன் பண்ண போகிறோன்ற மாதிரி ரொம்ப கடுமையான கோபத்தை சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போ நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்டே போயிடலாம். நாளைக்கு வெனஸ்டே தலைவர் ஜெலன்ஸ்கி எங்கே போகிறாருன்னா நேராக துருக்கி கிட்டே போகிறார். எர்டோகன் அவர்கள்கிட்ட போய் மனசு விட்டு பேச போகிறார். பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்கன்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்காக போகிறார், அநேகமாக அமைதி திரும்பிவிடும். ஏன்னா இந்த தடவை வந்து ஜெலன்ஸ்கி வந்து தயாராகிறாராம், ஒரு ப்ரொஃபஸல் கொடுக்க போகிறாராம். இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஸல் கொடுக்க போகிறாங்க. ஐயா என்ன ப்ரொபோசல் கொடுத்துருவாங்க நீங்களே சொல்லுங்களேன். எல்லை பகுதியை விட்டு ரஷ்யா வெளியே போகணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, இது வரைக்கும் ரஷ்யா நடத்தின தாக்குதலுக்கு இழப்பீடு கொடுத்துடணும். நம்பர் த்ரீ, முடிஞ்சால் புடின் அவர்கள் கைது பண்ண, இல்லை நாங்கள் பொது ம மன்னிப்பு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். இதுதான் உங்கள் கோரிக்கை. இது நீ என்ன போய் புதுசாக நீங்கள் அங்கே போய் வச்சிட போகிறீங்க? வேறு வேறு என்ன நிகழ்ந்துட போகுது? அப்படி இல்லையா ரஷ்யா பின்னோக்கி போனால் கூட நேட்டோ நாடுகள் வந்து எங்களை பாதுகாக்கணும். இந்த கோரிக்கையை தவிர வேறு என்ன ஒரு புதுசாக வச்சிருவான்னு தெரியல. பத்திரிகைகள் வேறு மாங்கு மாங்குன்னு எழுதியிருக்காங்க. இன்று கூட வந்து உக்ரைன் ஒரு அரிய கண்டுபிடிப்பு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரோன் வந்து ஷாகி ட்ரோன் வந்தது, அது எல்லாமே அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து எடுத்தாங்களாம். பிரித்து எடுத்ததில் ஒவ்வொரு சின்ன பேர் பார்ட்ஸு கூட எல்லாம் எங்கே தயாரித்தது? ஈரானில் தயாரித்தது. முழுக்க முழுக்க ஈரானில் தான் தயாரித்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தடவை என்னமோ கொஞ்சம் டோனை மாற்றிட்டாங்க. வழக்கமாக ஈரான் சீனான்னு சொல்லுவாங்க, பட் அமெரிக்கா சொல்லியிருப்பாங்க, பாருப்பா நீ சும்மா சும்மா வந்து சீனாவை சொல்லாத, நாங்கள் சீனா கிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டோம், அப்புறம் எங்களையெல்லாம் தப்பாக நினைப்பாங்க, அப்புறம் நாங்கள் ஏதோ வேணுமே வலுக்கட்டாயமாக போய் அவங்ககிட்ட வைக்கிற மாதிரி இருப்பாங்க, இனிமேட்டு உங்களுடைய அறிக்கையெல்லாம் கொஞ்சம் மாற்றி சொல்லு, ஈரானை மட்டும் சொல்லு, நாங்கள் ஈரானை கொஞ்சம் தடை போட வேண்டியது இருக்குது, அதனால் ஈரானை மட்டும் கொஞ்சம் குறி வை, சரியா புரிதா, நீ பாட்டுக்கு அதையும் இதையும் போட்டு வச்சிடாத அப்படின்னு மிரட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ ரெண்டு மூணு நாளாக சீனாவை வம்பு கிழக்காமல் வெறும் ஈரான் மட்டும்தான் காரணம்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இந்த அறிக்கை கூட அங்கே மேலிடத்துல கேட்டு தான் சொல்லணும், அதுவும் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இப்போ நாமளே என்ன நினைப்போம், அப்போ சீனா சதி திட்டம் பண்ணுறாங்க, ட்ரோன் அனுப்புகிறாங்க, அப்போ நீங்கள் சீனா பொருளாதார போட வேண்டியதானே, ஏன் போகலன்ற ஒரு கேள்வி வரும். அப்போ நாட்டாம மனசு பாதிக்குதில்ல, நாட்டாமைக்கு ப மரியாதை குறையுது இல்லை, அந்த மரியாதையை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அந்த மெயின்டைன் பண்ணதற்கு உக்ரைன் வந்து கரெக்டாக அறிக்கை கொடுக்கணுமா இல்லையா? அதனால தான் அந்த அறிக்கையை நம்ம பார்க்கலாம். நம்ம இவங்க இத்தாலியில் ஸ்பெயின் ஸ்பெயின் வந்து ஆல்மோஸ்ட் இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, எவ்வளோ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் வாங்கி உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. இந்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பாங்கல்ல, அது மாதிரி வெடிச்சுக்கோங்க போங்க, வெடித்து தும்சம் பண்ணுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுங்க, அண்ணங்கிட்ட தானே கேட்குறீங்க, எல்லா லிஸ்ட்டும் எந்த அளவுக்கு எங்களால் சீக்கிரமாக வாங்கி கொடுக்க முடியுமோ நாங்கள் கொடுத்துட்றோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இந்த ஃபோட்டோ வந்து வைரலாக பரவி இருக்குது. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் அங்கே மாஸ்கோவுக்கு போயிட்டு குறிப்பாக ஐரோப்பா நாடுகளால் பொருளாதார தடை போட்டு பெருசாக பாதிக்கப்படுகிற ஒரு சில ஆர்கனைசர்லாம் தனிப்பட்ட முறையில் சந்தித்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் கவலைப்படாதீங்க, அடுத்து நாங்கள் வந்தாங்கன்னா சரியாக போயிடும், அப்புறம் பேசிக்கலான்ற மாதிரி ஆறுதல் அளித்து வந்திருக்கிறாங்கன்ற தகவல் திடீர்னு புகைப்படமாக வெளிவந்திருக்கிறது. ஜெர்மனி இப்போ இன்னைக்கு காலையில் தான் அங்கே உக்ரைன் உக்ரைனில் சீனாக்கிட்டேயும் போயிட்டு பயங்கர பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வந்தாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் இன்றைக்கி மாஸ்கோ சொல்லியிருக்காங்க, மாஸ்கோ வந்து நாங்கள் கூடிய விரைவில் கைதிகளை பரிமாறிக்க போகிறோம் நாங்களும் அமெரிக்காவும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட தாய்லாந்தில் ஒருத்தர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு தான், அவர் தான் சைபர் நெட்வொர்க் ஃபுல்லாக மேக்ஸிமம் ஹேக் பண்ணுறதுல எல்லாமே. இப்போ தாய்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணி அமெரிக்கா கிட்ட கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி நபர்கள் வந்து இப்போ ரஷ்யா சீக்கிரமாக கேட்குறாங்க, எங்களுக்கு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி. உடனே இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, யார் யார் சிறை கைதிகளை மாற்றிக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் சிறை கைதியை மாற்றுவதற்கு தாய்லாந்து வந்து மிகப்பெரிய உதவியும் செய்திருக்கிறது. அதே போல் தை தைவான்ற பாருங்கள், நேட்டோ நாடுகள் இருக்காங்களே, நேட்டோ நாடுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் பயிற்சிகள் இப்போ அக்டோபர் டு நவம்பர் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ரொமானியா. ரொமானியா பார்த்துங்க, இங்கே ஃபுல்லாக இந்த சிலந்தி வலை மாதிரி சுற்றி சுற்றி இருக்குல்ல, அங்கேயும் பல்கேரியா பக்கத்தில் ஒன்றும் மேக்ஸிமம் எல்லா நாடுகளுமே கலந்துக்கிறாங்க. ஐயாயிரம் ட்ரூப்பு, ஆயிரத்தி இரநூறு பீஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட்டு, பத்து பார்ட்டிசிபேட் கண்ட்ரி வந்து பத்து நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் ஃப்ரான்ஸ் மட்டுமே அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி நானூறு ட்ரூப் வந்து கலந்துக்கிறாங்க. கீழே நவம்பர் பன்னெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, நான் மேலே சொன்னது அக்டோபர் இருபதுலேருந்து நவம்பர் பதிமூணு, கீழே வந்து நவம்பர் பன்னெண்டுலேருந்து இருபத்தெட்டு. இவங்க ஆயிரம் ட்ரூப்புக்கு மேலே கலந்துக்கிறாங்க. ஒம்பது பார்ட்டிசிபேஷன் மேலே நாடுகள், மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகள். துருக்கி தான் மிகப்பெரிய ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்கிறாங்க. திடீர்னு வெடியும் போது ரஷ்யா தாக்கல் நடத்தினா நேட்டோ நாடுகளுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்து எல்லை பகுதியில் குவிக்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரயில் பாதைகள்லாம் போதிய அளவுக்கு இல்லை. அதனால் ரயில் பாதைகளை வந்து சீக்கிரமாக அமைக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதாம். அதாவது இவங்க கொண்டு வந்து எல்லை பகுதியில் ஆயுதங்களை வைப்பதற்கு அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார நம்ம சீக்கிரமாக சொல்வ, அதாவது ஆயுதங்களை கொண்டு வந்து குவிக்கணுன்றதுக்காக நேட்டோ நாடுகள் ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க, ரஷ்யாவை எப்பாடுபட்டாவது தாக்கல் நடத்த வேண்டும் என்று. இப்போ சொல்லுங்கள், ஜெலன்ஸ்கி நாளைக்கு அமைதி பேச்சுவார்த்தைக்காக தான் துருக்கிக்கு போனார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்னா நம்மளுக்கு நம்பினாதான் சோறு.
அமெரிக்கா செர்பியாவுக்கு இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய என்ஐஎஸ் நிறுவனம், நீங்கள் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் இனிமேல் ரஷ்யா தான் இருக்காங்க. அது எனக்கு என்ன பண்ணுவீங்களே தெரியாது, அதை மாற்றுங்க, இல்லைனா எங்கள் ஆளுங்களுக்கு விற்றுருங்க, அமெரிக்காவுக்கு விற்றுருங்க. விற்றதுக்கப்புறம் நாங்கள் பொருளாதார தடையை நீக்கலான் இருக்கோம், இல்லை அப்படின்னா செர்பியா நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவீன்றாங்க. செர்பியா என்ன பண்ணுறாங்கன்னா, அது அரசுடைமை ஆக்கப்பட்டால் அது நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும், நம்ம இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணலாமான்றாங்க. நான் அமெரிக்கா இப்போ தொடர்ந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் பாரு, இந்த இடத்துல நாட்டாமல் உள்ளே புகுந்து நான் தொடர்ந்து பல வீடியோவில் இது புலம்பிகிட்டே இருக்கேன்ல, உங்களுக்கு அந்த புலம்பல் புரியுது இல்லை. ரொம்ப சர்வசாதாரணமாக தனது அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுவனங்கள் எல்லாமே தனக்கு சாதகமாக வாங்கி தன்னை ஒரு பணக்கார நாடாக வைத்திருப்பதற்கு மிக மூலதனமாக இருக்காங்க. மிரட்டுறாங்க, உலக நாடுகளே மிரட்டுறாங்க. நான் சொல்கிற ஆளுக்கிட்ட தான் நீ ஆயில் வாங்கணும், இல்லைனா வாங்கக்கூடாது, இல்லைனா தடை போட்டுருவேன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக மிரட்டிகிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம் எத்தனை வருஷம்னு பார்க்கலாம். நம்ம ஒற்றுமை இல்லைங்க, பிரிக்ஸ் நாடுகிட்டலாம் சுத்தமாக ஒற்றுமை இல்லை. எனக்கே ரெண்டு மூணு நாளாக ஒரே கவலையாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி வந்துச்சு, ஏன் திடீர்னு டாலருக்கு எதிரான நடவடிக்கைகள் அப்படியே எல்லாம் முடங்கி போயிட்டாங்களான்ற எண்ணம்லாம் வருது. இன்னும் ரஷ்யாவை முடக்க முடக்க இந்த இயர் எண்டுக்குள்ளாரே ஒரு வழி கொண்டு வந்துடுவாங்களான்ற ஒரு ஒரு ஆங்கிளையும் நான் பார்க்குறேன். நான் ரஷ்யாவுடைய குரூட் ஆயில் வந்து முப்பத்தி ஆறு பே டாலர் கீழே வந்துடுச்சு. அது மிகப்பெரிய ஒரு சோர்ஸுமே இருந்தது. அது இல்லாமல் தொடர்ந்து உக்ரைன் வந்து ரஷ்யாவோட எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்துறது எல்லாமே ப்ரொடக்ஷன் யூனிட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. தெரிந்தோ தெரியாமலோ ரஷ்யாவை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் பொருளாதார ரீதியாகவும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கிட்ட ஒரு வலுவான ஒரு கோட்பாடோ கொள்கையோ இன்னும் சரியான அளவுக்கான முடிவுகள் இல்லை. ஏன்னா சமீபத்தில் வந்து சீனா அங்கே அமெரிக்கா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டதே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அது இல்லாமல் இந்தியாவும் அங்கே நம்ம அமெரிக்கா கிட்ட அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள், ஐ மீன் நம்ம கேஸ் வந்து அடுத்த மூணு வருஷத்துக்கான ஒப்பந்தமும், அப்புறம் நம்ம ரஷ்யா கிட்ட வாங்க நிறுத்திட்டு சவுதி அரேபியா கிட்ட மற்ற நாடுகள் கிட்ட வாங்குறோன்ற செய்திகள் அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இதோட நிறைவு பகுதியில் இன்றைக்கி சீனா சீனான்னு வருது பாருங்கள். இஸ்ரேலுடைய மீடியா வந்து இந்த வெஸ்ட் பேங்குடைய எல்லை பகுதியில் திடீர்னு கன் ஷூட்டிங் நடந்திருக்கு. யாரோ மர்ம நபர்கள் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஒருத்தன் வந்து கத்தியோடு வந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஒரு அட்டாக் ஒன்று நடத்தியிருக்காங்க பொதுமக்கள் மீது. இரண்டு பேர் காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. தாக்கல் நடத்திய நபர் வந்து சுட்டு கொண்டுட்டுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ஒன்று. இரண்டாவது லெபனான் பகுதியில் குறிப்பாக இன்றும் ஒரு ட்ரோன் தாக்குதல். அதாவது அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்பட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு நாள் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் அவங்க ட்ரோன் தாக்குதல் மூலிமா கொன்னது முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ ஒரு நாளைக்கு ஒன்று, ஒரு சில நாளைக்கு ரெண்டு நடக்குது. ஒரு நாளைக்கு இன்றைக்கி கோட்டா இன்றைக்கி அடித்து ஆகுன்ற குறியில் இருக்காங்க. தொடர்ந்து ஹெஸ்புல்லா நபர்கள் இதுவரை முந்நூற்றி அறுபத்தி ஏழு நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க ட்ரோன் தாக்குதல் மூலியமாக. ஸோ இனி அந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தை வருமா வராதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தகவல். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் வீடியோ நேரத்தில் வராதுக்கான காரணம் அதை நம்ம டெய்லியும் குறை சொல்ல வேண்டாம். இன்றைக்கி திடீர்னு எக்ஸ்தலம் ஃபுல்லாக முடங்கிருச்சு.
என்னுடைய கண்டென்ட்டே அங்கே தான் மேக்ஸிமம் எடுப்பேன். அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டு நான் எங்கேருந்து கண்டென்ட் எடுக்கிறது, என்ன பண்ணுறோம், எப்படி பேச போகிறது தெரியலன்ற மாதிரி ஒரு கொஞ்சம் பதற்றத்தில் இருந்தேன். எட்டு மணிக்கு மேலே தான் கிடச்சி அவசர அவசரமாக அந்த கண்டென்ட்லாம் கேதர் பண்ணி உங்கள்கிட்ட சொன்னன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.